வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? எனக்கு ஸ்வேதான்னு ஒருத்தங்க டிஎம் பண்ணியிருந்தாங்க. நான் 99% வந்து நான் நல்லது செஞ்சேங்க, அப்போ ஒரே ஒருத்தர் தான் வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு என்னை பாராட்டுறதுக்கு வந்தாங்க. அதுவே நான் ஒரே ஒரு சின்னதா தப்பு பண்ணிட்டேங்க, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 99 பேர் எனக்கு குறை சொல்றதுக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கவங்களுக்கு நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இங்க பாருங்க. உங்களை நல்லதை செய்யும் போது புகழ்றவங்களை விட நீங்க தெரியாதனமோ சின்னதா தப்பு செஞ்சுட்டீங்க அப்படின்னா உங்களை இகழ்றதுக்குன்னே நிறைய பேர் கூட்டமா வந்து காத்துட்டு இருப்பாங்க, வந்து ஏதோ ஒன்று பேசதான் செய்வாங்க. அப்படி இருக்க அந்த கன்சர்ன் பர்சனை பத்தி நீங்க யோசிக்காம நீங்க வந்து பண்ணுன நல்லதை வேல்யூ பண்ணி உங்ககிட்ட அந்த ஒருத்தர் வந்து பேசுறாங்க இல்லைங்களா, அந்த ஒருத்தரை நினைச்சு நீங்க வந்து சந்தோஷப்படுங்க. அவங்க கூட நீங்க தாராளமா நட்பு பாராட்டுங்க. ஏன்னா பாசிட்டிவா இருக்கவங்க கிட்ட நம்ம சந்தோஷமா ஃப்ரெண்ட்லியா இருந்தோம்னா நமக்கு பாசிட்டிவிட்டி தான் வரும். நெகட்டிவா பேசுறவங்க கிட்ட நம்ம நெகட்டிவாவே பேசிட்டு இருக்காங்க நம்ம யோசிச்சோம்னா நம்மள நெகட்டிவிட்டி அப்படியே டம்ப் பண்ணிடும். அதனால